ஹலோ கைஸ், நம்ம சேனல் வேற ஒரு வழியில போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நடுநடுவே இந்த மாதிரியான விஷயங்களும் பேசணும் போல இருக்கு. இதை கடந்து போகவும் முடியல. சரி வாங்க, இன்னைக்கான காணொளிக்கு போகலாம். நாயா பிறந்தது சாபமா வரமா? இந்த கேள்விக்கு விடை சொல்லிட்டு காணொளியை தொடர்ச்சியா பாருங்க. எது நியாயம் எது பாவம் அது பற்றி அறிந்திருக்கவில்லை. இது இரவா பகலா இருவருமே தொடங்கிவிட்டோம். நான் பேச நீங்க பார்க்க வந்திருக்கீங்க. முதல்ல நாய்களை வெறுப்பவர்களை பார்ப்போம். நாய்களை அவங்க ஏன் வெறுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சில உதாரணம் பார்ப்போம். சனிய எங்க வந்து பிய பெண்டு வச்சு போகுது பாரு. மச்சான், இந்த நாயை அடிச்சு கொல்லணும்டா. காரை போட்டு நாஸ்தி பண்ணுது. கார்ல வந்து படுக்குது, நாயர்ல வந்து ஒண்ணு கடிக்குது. பெரிய தொல்லையா இருக்கு இந்த நாயால. ஆட்டோவை நைட்டு வீட்டு வாசல்ல போட முடியுதா? ஆட்டோக்குள்ளெல்லாம் ஏறி ஏறி படுத்துக்குது. கட்டுப்பாது இந்த நாயை பார்த்தாலே. அவ வீட்டு நாய்க்கு கொழுப்ப பத்தியா? திங்கிறது உரண்டை பேல்றது உரண்டையா இருக்கு. நான் டெய்லி இந்த பீய அள்ளி அள்ளி போடுறதே எனக்கு பொழப்பா இருக்கு. இந்த நாயி ஒரு நியூஸ் பேப்பரை கூட விட்டு வைக்க மாட்டேங்குது. நியூஸ் பேப்பர்காரன் தூக்கி போட்ட அடுத்த செகண்ட் இந்த நாய் தூக்கிட்டு போய் நார் நாரா கிழிச்சிடுது. வெளியில ஒரு பால் பாக்கெட்டை வைக்க முடியல, தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுது. கொல்லையில பாத்திரம் கழுவலான்னு பாத்திரத்தை வச்சுட்டு உள்ள வரத்துக்குள்ள பாத்திரத்தை பூந்து நக்கிடுது. மச்சான் மச்சான், அந்த நாய் சாவடிடா மச்சான். வண்டியில குறுக்க வந்து விழுவுதுடா. முந்தா நாள் என்ன க்ளோஸ் பண்ணிருக்கோம், அப்பயே இதை கொன்னு இருக்கணும். இதை விட்டு வச்சது பெரிய தப்பா இருக்கு. ஐயய்ய, என்னது இது? நாய் வளர்க்குறாங்க பாரு. நாய் ரோட்ல ஒரு மனுஷன் மக்க போக முடியுதா? ஒரு கடைக்கு போக முடியல, ஒரு வெளியில போக முடியல, இப்படி துரத்துது. இந்த வீட்டுக்காரங்களும் சும்மாவே இருக்கிறாங்க. இது எல்லாமே நாய்களை வெறுக்கிறவங்களோட குரலா இருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க நாயை வெறுக்கிறதுக்கு சரியான காரணம் இதுதானே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நாயை வெறுக்காம அதை ஆதரிப்பவங்க, நாய்க்காக குரல் கொடுக்கறவங்க, நாய்க்கு பசியாத்துறவங்க இந்த உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கான வீடியோவையும் பார்க்கலாம் வாங்க.
இதுதான் எங்க இருக்கிற ஆண்டி.
இந்த வீடியோ
சாப்பாடு போடுறதுல தாயை அடிச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுற இந்த தாயும் சத்தியமா அடிச்சுக்கவே முடியாது. வருஷத்துல 365 நாளும் வெயில் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, இல்லைன்னா வந்துட்டு புயலே வந்தாலும் சரி, அவங்களுக்கு உடம்பே சரியில்லைனாலும் சரி, காலையில சாயங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு தவறாம ரெண்டு வேளை இந்த குழந்தைங்களுக்கு இவங்க, அதாவது வாயில்லாத ஜீவனுக்கு சாப்பாடு வச்சிட்டு இருக்காங்க.
இதுதான் எங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஆண்டி, புஷ்பமாலா ஆண்டி.
மாலா.
എതിരെ നിന്നതേതുമേ താനെ അങ്ങു നീക്കുവാൻ താനു തീർക്കുമെത്തുമേ നീരൊഴുക്കുകൾ. തൊട്ടുതലോടിക്കൊണ്ട് കാറ്റിലെ നൊമ്പരം മാറ്റിടുവാൻ ആകാശ നക്ഷത്രങ്ങൾ ദിക്കെല്ലാം തെറ്റാതെ കാട്ടിത്തരും. മൂടുന്നിരുട്ടകറ്റാൻ തീയെന്നും മുന്നിൽ തെളിഞ്ഞുണരും. നീ എന്താ വിത്തെടുത്ത് മണ്ണൊരു കാടാക്കി മാറ്റിത്തരും.
இல்ல, ரோடோர இருக்கிற டாக்ஸுக்கு தான் வந்து இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு எல்லாம் பிரச்சனையா இருக்கான்.
மனுஷங்களால தான் இப்ப பிரச்சனை. ரோட்டோர இருக்கிற நாய் ஜனத்துக்கிட்ட பாருங்க, எவ்வளவு நாய்ங்க இருக்கும் பாருங்க. சொறி பிடிச்சதுல இருந்து வெறி பிடிச்சது எல்லா நாயா இருக்கும். ஏன் அது அவங்க வந்து அன்பா பாசம் காட்டுறதுனால அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும் அதுங்க.
சோ அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல டாக் இருக்கிறதுனால?
டாக் இருக்கிறதால பாதிப்பு இல்லப்பா, பாதுகாப்பு இருக்கு.
நீங்க எத்தனை நாய்க்கு சாப்பாடு போடுறீங்க?
நான் போறது ஒரு 50-60 நாய்கிட்ட. லாக்டவுன்ல 100 நாய்கிட்ட சாப்பாடு போட்டேன் நானு.
சரி, உங்களால நீங்க வந்து கம்மியா சம்பாதிச்சாலும் ஏன் அவங்களுக்கு போடணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது நன்றி உள்ளது, பாசமானதுங்க அதுங்க. மனுஷங்களை விட அதுங்கிட்ட பழகி பார்த்தாதான் தெரியும் அதனோட அன்பு.
வெறி நாய் அதிகமா இருக்கு அப்படின்றாங்க.
வெறி நாய் அதிகமா இருக்குதுனாக்கா கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு? வருஷத்துல ஒரு நாள் கூட்டின்னு போறாங்க. எதுக்காக? அவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுன்றதுனால கூட்டின்னு போறாங்க. அதுங்களுக்கு என்ன சேஃப்டி கொடுக்குறாங்க?
போடுறது இல்ல, தடுப்பூசியே போடுறது இல்ல.
அதெல்லாம் கிடையாது, போடுறது கிடையாது.
அப்ப எப்படி நம்ம வந்து ரேபிஸ் ஒழிக்க முடியும்?
நாங்க இத்தனை வருஷ காலமா நாங்களும் இருக்கிறோம், நாங்க பார்த்தது கிடையாது.
இந்த வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் மனசில் உங்களுக்கே ஒரு தாக்கம் ஏற்படுதில்ல? என்னதான் நம்ம நாயை வெறுத்தாலும் சில நிகழ்வுகள் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குல்ல. சரி, இப்போ ரெண்டு தரப்பையும் பார்த்துட்டோம். யார் பக்கம் நியாயம் சொல்ல போகிற? முதல்ல நாய் வளர்ப்பவங்கள பார்ப்போம். நீங்கள் நாய் வளங்க, அது நல்ல விஷயந்தான், அதை கெட்டதுன்னு நான் சொல்லலை. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஆடோ மாடோ வளர்க்குறீங்க. ஆடு மாடு வளர்த்தா என்ன பண்ணுவீங்க? கயிறை வாங்கி கட்டி போடுவீங்க, அதுக்கான ஒரு இடத்த ரெடி பண்ணுவீங்க. ஆனால் நாய்க்கு மட்டும் ஏன் இதெல்லாம் பண்ணுறது கிடையாது? இப்போ ஆடு மாடுங்க அடிபட்டதுன்னா அதில் பெரிய பொருளாதார இழப்பு உங்களுக்கு ஏற்படும். ஆனால் நாயில் இந்த மாதிரியான பொருளாதார இழப்பு உங்களுக்கு ஏற்படாது. பொதுவாகவே நம்ம வீட்டில் நாய் எதுக்காக வளர்க்குறோம்? நாம் தின்னதை போக மிச்சத்தை தின்னுட்டு வாழ்ட்டோம், பாவம் வாயில்லா ஜீவன், அதுக்கு கொஞ்சம் சோறு போட்டால் நமக்கு தானே புண்ணியம். இப்படி சொல்லி தான் நாயை நாம் வளர்க்குறோம். இப்போலாம் நாயை நாம் வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துகிறதே கிடையாது, புண்ணியத்துக்காக வளர்க்குறோம். அப்படி புண்ணியத்துக்காக வளர்க்குற அந்த நாயை ஒரு பாதுகாப்பாக வளர்க்க வேணாமா? நாயை வளர்க்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு பெல்ட்டு, ஒரு செயின், அட்லீஸ்ட் ஒரு கயிறு ரெடி பண்ணி அதை கட்டி உங்கள் வீட்டு வறண்டாவிலேயே விட்டு வைக்கலாம்ல. என்ன நீ சொல்கிற? இப்போ நாய் வளர்க்குறவங்க எல்லாரும் இப்போ பெல்ட்டு போட்டு செயின் போட்டு கயிறு போட்டு கட்டி தான் வச்சுருக்காங்களே. நாயை கட்டி போட்டு வச்சிருந்தாலும் அதுக்கு வெறி பிடிச்சிரும் தெரியும்ல. அதனால தான் நாங்கள் சும்மா அவுத்து விட்டு வச்சுருக்குறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஓகே ஓகே, நாயை ஆதரிக்கிற உங்கள் குரல் எனக்கு புரியுது. நீங்கள் கோவப்படுறதெல்லாம் சரிதான். உங்களுக்காக நான் ஒரு வீடியோ வச்சுருக்கிறேன், அதை பாருங்கள். இந்த
¿Qué pasó por arriba?
Video பார்த்தீங்களா? ரோட்டில் ஒரு குதிரை போய்கிட்டு இருக்கு. இந்த சைடில் நிற்கிற நாய் அந்த குதிரையை பார்த்து குலைக்குது. ரோட்டில் போகிற வாகனம் அது கண்ணுக்கு தெரியவே இல்லை. இப்போ இழப்பு அந்த நாய்க்கு தான். இதே அந்த இடத்துல ஒரு வண்டி வந்ததால் நாய்க்கு இழப்பு. இதே ஒரு பைக்காக இருக்கட்டும், நாய் மேலே விட்ட வேகத்துக்கு மனுஷன் கீழே விழுந்துருவான். அவனுக்கு கை கால் எலும்பு ஏதாவது முறிவு ஏற்பட்டிருக்கும். சப்போஸ் உயிரே போயிட்டுனா என்ன பண்ணுவீங்க? காராக இருக்கிறதால அடிபடாமல் போயிட்டாரு. வண்டியாக இருந்தால் மணல் அடிபட்டிருக்கும்ல. அதுக்கு நாயை நீங்கள் உங்கள் வறண்டாவிலே கட்டி போட்டு வச்சுருந்தீங்கன்னா இந்த ஆபத்து வராதுல்ல. சரிப்பா சரி, நீ சொல்கிறத ஒத்துக்கிறேன்.
ஏதோ நாய் குறுக்க விழுந்து அடிபட்டுருது, இதை ஒத்துக்கிறேன். இதே சில நேரத்தில் எங்கள் நாய் ரோட்டு ஓரத்தில் பேசாமல் படுத்து கிடக்கும். நீங்கள் அங்கேருந்து வேகமாக வண்டியில் வந்து விட்டு எங்கள் நாயை அடித்து கொண்டு போவீங்க. இதுக்கு உன்கிட்ட பதில் இருக்கா? அண்ணே கோவப்படாதீங்க, இதுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு. சில நேரத்தில் மனிதர்கள் வந்து தங்களுக்கான வேலை அவசரத்தினால வேகமாக போகும்போது கவனிக்காம இந்த வாயிலா ஜீவன்கள் மீதும் விட்டுறாங்க. நாய்களில் எப்படி வெறி பிடித்த நாய்கள் இருக்கிற மாதிரி மனிதர்கள்லையும் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்க இதை வந்து ஒரு மகிழ்ச்சியாக எடுத்துக்கிட்டு ரோட்டில் கிடக்கிற நாய் மேலே வண்டியை விடுறது, அதை துன்புறுத்துறது போன்ற செயல்லாம் ஈடுபடுறாங்க. இவங்களையெல்லாம் எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்னு எங்களுக்கும் தெரியல. உங்களை மாதிரி நாய்களை ஆதரிக்கிற சில நல்லவங்க இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சம்பவங்களும் வெளிச்சத்துக்கு வருது. நீங்கள் மட்டும் இல்லைண்ணே, நாய்க்காக சண்டை போட்டவங்க வீடியோவும் என்கிட்ட இருக்குது, பார்க்குறீங்களா?
நான் தான் ஊசி போடுறேன் இதுங்களுக்கு, நான் வேக்சினேட் போடுறேன். நான் தான் இதுங்களுக்கு வேக்சினேட் பண்ணிட்டு டீசென்டா.
டீசெண்டா போவீங்க, அவ்வளவுதான் மரியாதை.
See this man, oh, see all these faces.
வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இங்க.
They are abusing dogs. They are abusing dogs and they are killing the dogs also.
போடுங்க, என்ன வேணா போடு.
They are poisoning all these dogs. Many dogs already, நிறைய நாய்ங்க இங்க காண போயிருக்கு.
குழந்தைங்க வந்து கடிச்சிட்டு இருக்கு. சோத்தை போடு, அவங்க வீட்டுல போடுங்க சோத்தை.
இதுதான் ஃபேசஸ், இவங்க தான் ஃபேசஸ்.
வீட்டுல கொண்டு போய் போடுங்க.
ஜஸ்ட் see.
வீட்டுக்கு கூட்டு போங்களா?
பிச்சைக்காரன் நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போன போவியா?
ஏன் பிச்சை என்ன பண்ணி அவன் தான் மரியாதை சொல்லணும்.
பிச்சைக்கார போய் மரியாதை.
நான் பிச்சைக்காரி, நீ பிச்சைக்காரியா?
நீ பிச்சை போட்டு என்ன வீட்டுக்கு எடுத்து போவியா?
என்ன அசிங்கமா அசிங்கமா சொல்றேன் நீ.
அசிங்கமா சொல்லு பாக்கலாம். சொல்லு, அசிங்கமா என்ன சொல்லுவ?
பிச்சைக்காரன் சொல்ற?
ஆளு டீசெண்டா
உன்ன பிச்சைக்காரன் சொல்ல,
நாயை கூட்டு போ வீட்டுக்கு.
பருமை.
பிச்சை போட்டினா வீட்டுக்கு கூட்டிட்டு போவியான்னு கேட்டிருக்க.
வாய மட்டும் கம்முனு போ, கிளம்பு, வீட்டு போடு.
அசிங்கமா என்ன சொல்லுவ?
வீட்டுல இருந்து போடுங்க, வீட்டுல இருந்து போய் போடுங்க சோற.
உன் வீட்டுல போடு, வீட்டுக்கு போடு.
இங்க போடுவேன். நீங்க எல்லாம் வரதுக்கு முன்னாடில இருந்து இந்த இடத்துல நான் போடுறேன்.
உங்க வீட்டுக்கு, உங்க வீட்டுல போடு போயிட்டு.
வந்துட்டோம்ல, வந்துட்டோம்ல. உனா வீட்டுல இருந்து வீட்டுல இருந்து காட்டு, நான் போடுறேன்.
வந்துட்டா உன் ரோடெல்லாம் சொந்தமாயிடியா?
ஏ வா, வீட்டுல போய் சோறு போடலாம் வா.
உங்க வீடு எங்க இருக்கு?
ரோடெல்லாம் உனக்கு சொந்தமா?
உங்க வீடு எங்க இருக்கு? நான் வந்து சோறு போடுறேன். உங்க வீட்டுல இருக்கும் நான் ஏன் நான் சோறு போடுறேன் வா.
ரோடெல்லாம் கூட உனக்கு சொந்தமா? ரோடெல்லாம் கூட உனக்கு சொந்தமா?
உன் வீடு ரோடு சொந்தமா இல்லையா? உன் வீட்டை வந்து நான் போடுறேன், நான் வாடுறேன். அதுவும் ரோடு தானே.
வா, வந்து போடு.
வா வா, வீட்டுக்கு வா, வாங்க போலாம், வாங்க வா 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 வாங்க.
வா, வந்து போடு, வந்து போடு.
ஒரு 1000 ரூபாய்க்கு பிஸ்கட் வேணாங்க.
யார் போட வேணாம்னு சொன்ன?
உங்க வீட்டுக்கு வாங்க போலாம். உங்க வீடு வெளியே நாக்கு இருக்குல்ல, நான் போடுறேன் வா.
வந்து.
சும்மா போகுது. அந்த தாத்தா என்ன பண்றாரு பாருங்க. அப்புறம் கிழவனை கடிக்குது, கிழவனை கடிக்காதுன்னு என்ன சொல்லுவாங்க. போறவர் கம்முன்னு போக வேண்டியதானே. பாரு, போகும்போது நாய் அடிச்சுட்டு இருக்கிறாரு. ஏன் தாத்தா, ஏன் எது கல்லெடுத்து அடிக்கிறீங்க? எதுக்கு கல்லெடுத்து அடிக்கிறீங்க? ஊளை விடுதா? நீ நடக்கிறது கூட தான் அதுக்கு பிடிக்கல, அதுக்காக ஊளை அடிக்க கூடாதுங்க. நாய கல்லெடுத்து அடிக்க சட்டப்படி தப்பு. மருந்து வச்சு கொல்ல போறீங்களா? முகத்தை காட்டுங்க. அப்படியா, மருந்து வச்சு கொல்ல போறியா? இந்த வயசுல கம்பி என்னணுமா? பின்ன மருந்து வச்சு கொல்ல போறேன்ற நாய்களை.
ஓ அப்படியா? அந்த நோக்காடு நாளைக்கு வந்து சொல்றேன். நான் நாய் மருந்து வச்சு நீ கொன்றுவ. வயசான காலத்துல என்ன என்னது நீ பாரு உன் வேலைய, மருந்து வச்சு கொள்ளுவேன்ற நீ வயசாயிடுச்சு, கொஞ்சம் கூட அறிவு இருக்குதா உங்களுக்கு? என்னது நீ எதுக்கு ரோட்ல நடக்கிற? கல் எடுத்து அடிச்சுக்கிறது கடிக்காம என்ன பண்ணும்? நீ எவ்வளவு பெரிய வசதியாலவே இரு, விஷம் வச்சு கொள்ளுவேன்ற என்னது? இந்த வயசுல உனக்கு இவ்வளவு இருந்தா நீ இள வயசுல எத்தனை பேரை கொலை பண்ணிருப்ப? உன் குடும்பம் நல்லா இருக்குமா? உன் வம்சம் தலைக்குமா? இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கிற நாயை விஷம் வச்சு கொல்ல போறேன்ற என்னது? அடி பாப், நீ அடி நாளைக்கு உன் கம்பி எண்ணுன்னு வச்சுக்க பாரு. இந்த வயசுன்னு பார்க்க மாட்டேன் நானு. விஷம் வச்சு கொள்ளுவேன்ற ரோட்ல அப்புறம் நாய் கடிக்காம என்ன பண்ணும்? உன்ன மாதிரி ஆளுகளை பார்த்தா.
நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன், என்னடா அந்த டாக் இவ்ளோ அடி வாங்கிட்டு அதே இடத்துல படுத்திருக்கேன்னு பாத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் கவனிச்சு பார்த்தாதான் தெரியுது, தன்னோட குட்டிய அது உடம்ப போட்டு மூடிக்கிட்டு அவ்வளோ அடியும் அதுவே வாங்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நவராம அந்த இடத்துல படுத்திருக்கு. அறிவு சுத்தமா இல்ல, எதுங்களுக்குமே அறிவு இல்ல. அந்த பையனை பாருங்க, அவ்வளோ பெரிய கல் எடுத்து போயிட்டு போடுறான். அந்த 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 நாயோட மண்டையில போடுறான். அது அந்த இடத்துல நகரவே இல்ல. இதுல எதுக்கு அஞ்சறிவு, எதுக்கு யாரறிவு சுத்தமா தெரியல. அம்மா, நம்மளோட அம்மாவை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்துச்சிங்களான்னு தெரியல சுத்தமா. யாரையும் என்ன கேட்ட டிஸ்டர்ப் பண்ண மாதிரியே தெரியல. எனக்கு தெரிஞ்சு தனியா போய் தனியா படுத்திருக்குங்க.
ஜீவனுக்காக இதே மனிதர்கள் தான் எவ்வளோ சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா? இதை பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நமக்கு யாருமே உதவ வரமாட்டாங்க அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்க இந்த வாயிலா ஜீவன்களுக்கு கூட நம்ம மனிதர்கள் தானே சப்போர்ட் பண்றோம். அதே மனிதர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு 5 மீட்டர்லேயோ 10 மீட்டர்லேயோ எதுக்கு நாய் நிற்கிது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வாகனத்தோட வேகத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் மெதுவாக போனாங்கன்னா அது அவங்களுக்கும் நல்லது, அந்த வாயிலா ஜீவன்களுக்கும் ரொம்பவுமே நல்லது. ஆனால் நம்ம செய்தியாளர்கள் கூட இதை வந்து ஒரு பெருசாக கொண்டு போகிறதே கிடையாது. எங்கோ ஏதோ ஒரு மூலையில் ஒரு குழந்தைய ஒரு நாய் கடிச்சதுன்னா சென்சேஷனல் நியூஸாக மாற்றி அதை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுறவங்களையும் கொண்டு சேர்த்தா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ வர செய்திகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெருநாய்கள் கடித்து குழந்தை பலி, குழந்தையின் காதுகளில் விரட்டி கொல்லும் தெருநாய்கள் இப்படின்னு தலைப்பை போட்டு அதை மிகப்பெரிய செய்தியாக மாத்துறாங்க. அட ஆமாம்பா, நீ சொல்றதுலயும் உண்மை இருக்கு. நான் கூட இப்போ நியூஸ்லாம் பார்க்குறப்ப இந்த மாதிரி நியூஸ் தான் வருது. அதோட இல்லாம இந்த வெளிநாட்டு நாயெல்லாம் இருக்கு பத்தியா, அதெல்லாம் தெருநாயை கடிச்சு ரொம்ப பயங்கரமா கொல்லுது. அந்த மாதிரியான வீடியோ என்கிட்ட இருக்கு பாருங்க. இந்த வீடியோல பார்த்தீங்க.
உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க. ஏய்.
தயவு செஞ்சு உங்க வீட்டுல வளர்க்குற நாயை வந்து நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க. ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிட்புல் வந்து வேளச்சேரியில ஒரு தெருநாயை வந்து அங்க பாருங்க, வாக்கிங் போற டைம்ல வந்து எப்படி கடிச்சு கொதறுதுன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. இதே அந்த இடத்துல ஒரு குட்டி குழந்தை இருந்தா நிலைமை என்ன ஆயிருக்கும் பாருங்க. எல்லாரும் தெருநாயை பேன் பண்ணணும், தெருநாயை பேன் பண்ணணும் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா தெருநாய் வந்து ரொம்ப மோசமானது, எல்லாரையும் கடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு நாய் தெருநாயே கடிக்குதுன்னா அந்த நாய் எவ்வளவு மோசமா இருக்கும்னு பாருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த நாய்களை தான் ஃபர்ஸ்ட் பேன் பண்ணணும். இந்த பிட்புல் மாதிரியான டாக்ஸ் பிரீட் எல்லாம் நிறைய பேர் வளர்க்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஆனா அது எவ்வளவு பேருக்கு ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு இந்த நாய் எப்படி கடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்றேன் பாருங்க. அந்த நாய் எப்படி கடிக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு ரத்தம் வந்திருக்கு பாருங்க அந்த நாய்க்கு. அப்படின்னா அந்த நாய் எவ்வளவு ஃபோர்ஸா கடிச்சிருக்கும் பாருங்க.
ஏய் அக்கா, உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க. ஏய்.
கூடல அடி அது கொண்டு வந்திருக்கான்.
பாலை பிடிச்சு விடு, பாலை பிடிச்சு விடு.
மெனக்கட்டு கொண்டு வந்துருக்கான் இந்த கடிக்கைக்கு.
பாலை பிடிச்சு விடு, பாலை பிடிச்சிடுங்க, பாலை பிடிச்சிடுங்க.
மெனக்கட்டு கொண்டு வந்துருக்கான் இந்த கடிக்கைக்கு.
வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடு, வீடியோ எடுத்து.
ஆமா.
அண்ணா, இதை வெளியே கொண்டு வரலாமா இந்த நாயை?
எப்படி கொல்லுது பாருங்க. இந்த வகையான நாய்கள் சில நேரத்துல அவங்க உரிமையாளர் சொல்றதையே கேட்காதாம். அதை கட்டுப்படுத்துறது ரொம்பவுமே கஷ்டமா. அதுங்க டெய்லியும் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா இறைச்சி, நல்ல சத்தான உணவு சாப்பிட்றதுனால அது ரொம்பவுமே ஆக்ரோஷமாகவும் அதே வேகத்தில் பலமாகவும் இருக்குமா அந்த நாய்ங்க. இதே மாதிரி தான் வெளிநாட்டில் ஒரு உரிமையாளரை அவங்க வீட்டில் வளர்த்த நாயே ரொம்ப ஆக்ரோஷமாக ரத்தம் சொட்ட சொட்ட அவங்கள கடிச்சு கொதறி இருக்கு. அவங்க மரண தருவாயில போய் மறுபடியும் மீண்டு வந்திருக்காங்க. பா, அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம தெருநாய் எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணுதுல்ல. சரிப்பா, இந்த குழந்தைய மட்டும் ஏன் நாய் விரட்டி விரட்டி இது பண்ண சேட்டை, அதை பத்தி கொஞ்சம் சொல்லேன்.
அண்ணே, பொதுவாக இப்போ நம்ம குழந்தைய ஒரு கடைக்கு அனுப்புகிறோம். அந்த குழந்தை என்ன பண்ணும்? நாம் சொல்கிற ஜாமானை வாங்கிக்கிட்டு அது கையில் ஒரு ரொட்டியோ இல்லை ஏதாவது ஒரு லேஸோ வாங்கிக்கிட்டு வருது. அது ரோட்டில் என்ன பண்ணும்? பிரித்து சாப்பிட்டுக்கிட்டே அந்த குழந்தை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழந்தை சாப்பிட்றது அந்த நாய் பார்க்கும். சரி, நாம் அவங்க பின்னாடி போனோம்னா நமக்கு ரெண்டு துண்டு கிடைக்குமே அப்படின்னு அந்த குழந்தை பின்னாடியே அந்த நாயும் போகும். நாய் பின்னாடி வர்றதை பார்த்த குழந்தைங்க உடனே வால் வால்னு கத்துறதுனால அந்த நாயும் பயந்துடுது, அந்த குழந்தையும் பயந்துடுது. அந்த குழந்தை ஓட ஆரம்பிச்ச உடனே இந்த நாய் விரட்ட ஆரம்பிச்சிடுது. நம்ம ஊர்லலாம் போற போக்குல ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? முதல்ல எதையும் பார்த்து பயந்து ஓடக்கூடாது, துணிஞ்சு எதிர்த்து நிக்கணும். அப்பதான் வரப்போகும் துன்பம் கூட நம்மளை எதிர்த்து நம்மளை பார்த்து பயந்து ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நாம நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். தெருநாய்கள் இப்ப பின்னாடியே வருதுன்னா நாம முதல்ல பதட்டத்துல கத்தக்கூடாது, அமைதியா இருக்கணும். கூடுமான வரை ஓடாம பொறுமையா நடந்து பக்கத்துல ஏதாவது ஒரு சேஃபான வீடோ இல்லை யாரோ நபர்கள் இருந்தாங்களோ அவங்க கிட்ட போய் சொல்லி இந்த நாயை விரட்டி விட சொல்லலாம். அப்படியும் இல்லையா, அந்த குழந்தைங்க கையில என்ன பொருள் வச்சிருக்கோ அதை அந்த நாய்கள்கிட்ட தூக்கி போட்டுட்டு பேசாம வந்துடலாம் அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நாம என்ன சொல்லி கொடுக்குறோம்னா, நாய் உன்னை கடிக்க மாதிரி வந்ததுன்னா கல்லை விட்டெஞ்சு அடி, அது பயந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். முதல் தடவை அந்த நாய் பயந்து ஓடும். அடுத்த முறை என்ன பார்க்கும்னா, இவன் தானே நம்மளை துரத்துனான், இவன் தானே நம்ம கல்லால அடிச்சான், இவனை நம்ம குலைப்போம், இவனை நம்ம கடிப்போம் அப்படின்னு அடுத்தடுத்த முறை அந்த நாயும் இதே தவற செய்யும். இப்ப நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அதுல எவ்வளோ பெரிய மாடு, அது முட்டை வரும்போது அந்த வீரர்கள் என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு தரையோட தரையா படுத்துருவாங்க. அந்த மாடால முட்டவும் முடியாது, அவங்கள விரட்டவும் முடியாம அது அங்கேயே சுத்திட்டு ஓடிடும். அந்த மாதிரி நாய் நம்மளை கடிக்க வருதுன்னா முதல்ல நமக்கு பொறுமை தான் முக்கியம். கத்துறதுனாலயோ ஓடுறதுனாலயோ எந்த ஒரு பயனுமே நமக்கு கிடைக்காது. சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன். இப்ப அங்க யாருமே இல்லை, ஆளே இல்லை. அந்த நேரத்துல ஒரு நாய் என்னை கடிக்க வந்ததுன்னா, இல்ல ஒரு குழந்தைய கடிக்க வந்ததுன்னா, அந்த குழந்தை இறந்து போச்சுன்னா அதுக்கான இழப்பு நீ ஏத்துப்பியா? அதுக்கான மருத்துவ செலவுலாம் நீ ஏத்துப்பியா? நீ தானே அந்த நாயை வளர்க்குற, நீ ஏத்துக்க வேண்டியது தானே?
அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பொதுவாக ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நாய்கள் தான் கடிக்கும். மற்ற நாய்கள் வந்து முதல்ல நம்மளை விரட்டும், அதுக்கப்புறம் தான் கடிக்கவே ஆரம்பிக்கும். முதல்ல நம்மளை பயமுறுத்தி பார்க்கும். நாம் அதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுறோம், ஓடுறோமா எதிர்க்கிறோமா அப்படிங்கிறத அந்த நாய் கவனிக்கும். நாம் ஓடும்போது தான் சரி நமக்கு பயப்படுறான், அவனை நாம் விரட்டுவோன்னு விரட்டும். முதல்ல ஓடாதீங்க. இப்போ உங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறீங்க, அது ஒரு குழந்தைய கடிக்குது அப்படின்னு வச்சுப்போம். இதனால வைரஸ் பரவுது அப்படின்னு வச்சுப்போம். இதெல்லாம் தடுக்கிறதுக்காக கவர்மெண்டே கால்நடை மருத்துவமனைன்னு நடத்துது. அங்கே நாயை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நாம தான் சந்தா தவறாம நம்ம நாய்களை கூட்டிட்டு போய் அங்கே தடுப்பூசி போட்டுக்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம கவர்மெண்டே கால்நடைகளுக்குன்னு சிறப்பான ஊர்திகளையும் ஊருக்கு ஊரு ஓட விட்டுருக்கு. நாயை வளர்க்குற நம்ம தானே நாயை பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ நம்ம பிள்ளைக்கு நோய் வராமல் இருக்கிறது தானே தடுப்பூசி போடுறோம். அந்த மாதிரி நாய்க்கு வளர்க்குறோம், நாம தான் தடுப்பூசி போட்டு அதை பத்திரமா பார்த்துக்கணும். இப்படி நாம் மாதம் தவறாமல் தடுப்பூசி போட்டோம்னாலே போதும், அந்த நாய்க்கு வெறிங்கிறது பிடிக்காது. அப்படி பிடிச்சு அந்த நாய் நம்மளை கடிச்சாலும் உடனே வைரஸ் பரவாது. அந்த வைரஸோட தாக்கம் கூடுமான வரை கம்மியாக தான் இருக்கும்னு. சரிப்பா சரி, இவ்வளவு சொல்லிட்ட, இந்த நாய் முதல்ல ஏன் கடிக்குது? இதில் ஆண் நாய் கடிக்குமா பெண் நாய் கடிக்குமா? இதை பற்றி சொல்றியா? அண்ணே, இதை பற்றி சொல்லணும்னா ஒரு பெரிய வீடியோவே போடுற மாதிரி இருக்கும். அதனால அடுத்த வீடியோவில் இதற்கான முழு தகவலையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த உலகத்துல யார் ரொம்ப டேஞ்சர் ஆனவங்கன்னு பார்த்தா மனுஷங்க தான். ஒண்ணா கேட்டுக்கிறேன், இவங்கள அழிஞ்சிட்டா நோயா இருக்காதா, ஹாஸ்பிட்டல்ல இருக்காதா? இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. உங்களால தனியா வர முடியலன்னு சொல்றீங்களா, கடிக்குதுன்னு சொல்றீங்களா? இவங்கள அழிஞ்சிட்டா நீங்க நைட்டு நிம்மதியா வந்துருவீங்களா? நம்ம எவ்வளவு நியூஸ் பார்த்துருப்போம், ஒரு போனுக்காக நைட்டு கழுத்தை அறுத்துட்டு போயிடுறாங்க. காந்தி தாத்தா சொன்னாரு, எனக்கு நைட்ல பெண்கள் தனியா எனக்கு நடக்க முடியுதோ அன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைச்சது அப்படி சொன்னார்ல. அது நாய்களை பார்த்தா பயந்து சொன்னாரு. அவர் சொன்னாரு, மனுஷ ஜென்மம் நம்மள பார்த்து தான் சொன்னாரு. தயவு செஞ்சு இந்த அன்பை எங்க தலைமுறைக்கு இல்லாம பண்ணிடாதீங்க பிளீஸ்.
இந்த உலகம் வந்து மனுஷங்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. என் பேர் வந்து கீதா. நான் ஒரு பெட் லவர். நான் வந்து ஒரு செக்யூரிட்டியா ஒர்க் பண்றேன். எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, ரெண்ட்ல இருக்கேன். நிறைய பெட்ஸ்லாம் வந்து என் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க போவாங்க. இதனால வந்து மற்றவங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு என்னை வீடு காலி பண்ண சொல்லியிருக்காங்க.
என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா?
என்னோட சம்பளம் வந்து 15,000.
15,000 ரூபாய் சம்பளம் வாங்க மாசம் வந்து 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. 15,000 ரூபாயில அந்த வீட்டு வாடகையும் பாத்துக்கணும், இந்த இவ்வளவு அனிமல்ஸ்க்கு அவங்க ஃபுட்டு கொடுக்கறதும் பார்க்கணும், அவங்களையும் பாத்துக்கணும்.
என்னையும் பார்த்துக்கணும். நான் வந்து பசியா எத்தனை நாள் படுத்து தூங்கியிருக்கேன். ஆனா வந்து இவங்களுக்கு பால் இல்லைன்ட்டு யாருக்கிட்டயாவது போய் கேட்பேன், உங்களால முடிஞ்சா 2 பால் பாக்கெட் வாங்கி தரீங்களா?